அமைச்சரவை மாற்றத்திற்கு பின் முதல் அமைச்சரவை கூட்டம் வந்து 8ஆம் தேதி, அக்டோபர் 8ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதில் பல்வேறு மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நிறைய பேர் தீபாவளிக்கும் பரிசு தொகுப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அது குறித்து ஏதாவது அறிவிப்பு வெளியாகலாம். அடுத்ததாக ஏற்கனவே பாண்டிச்சேரியில் இலவச அரிசி மற்ற பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் ஒரு வேளை அறிவிக்கலாம். அடுத்ததாக மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 8 லட்சம் பேர்கிட்ட சேர்க்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. நிறைய பேரோட அந்த கண்டிஷனை வந்து தளர்வு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 2.5 லட்சம் அப்படிங்கிற இருந்த நிலைமை வந்து 3 லட்சம், 3.5 லட்சம் இந்த மாதிரி மாற்றப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் கூடுதல் பெண்கள் வந்து பயனடைவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அமைச்சரவை கூட்டத்தில் இதை பற்றி அவங்க சொன்னாங்கன்னா பெண்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. இந்நிலையில் தான் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமை தொகை வந்து 2000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு நத்தத்தில் நடைபெற்ற அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் பேசியிருக்கிறாரு. மேபி இப்போ அமைச்சரவை மாற்றம் நடைபெற்றிருக்கு. ஸோ அதனால என்னென்ன திட்டங்கள் அறிவிக்க போகிறாங்க அப்படின்னு நாளைக்கு தான் தெரியும். ஸோ நிறையா திட்டங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாரப்பூர்வமாக யாரும் சொல்லலை, இணையத்தில் இது நடக்கும் அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள்கிட்ட நான் தெரியப்படுத்துகிறேன். அதிகாரப்பூர்வமாக என்ன திட்டம் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நாளைக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? நாளைக்கு நம்ம சேனலை பார்த்துக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்களுக்கு கூட சில பிரச்சனை இருக்குது. தீபாவளி முன்பணம் பிரச்சனை இருக்குது. அதுக்கு பிறகு அகவிலைப்படி, இந்த மாதிரி சில விஷயங்கள், அது கூட ஏதாவது அறிவிப்பு இருந்தால் சந்தோஷப்படுவாங்க.